தலைவர்கள், அதிமுக எதிர்கட்சி தலைவர்லாம் பிரச்சாரம் மேற்கொள்றாரு. எந்த ரெஸ்ட்ரிக்ஷனும் இல்லை, எனக்கு மட்டும் தான் இவ்வளவு ரெஸ்ட்ரிக்ஷன், என்னை பார்த்து திமுக பயப்படுதுன்னு சொல்லி சொல்றாரு. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அப்படி சொல்ல, நாங்கள் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ்க்கு ஜென்ரலாக வந்து பொதுமக்களுக்கு நம்ம வந்து அவதி கொடுக்கக்கூடாது. பொதுவாக ஒரு ஒரு ஆம்புலன்ஸ் வருதுன்னா அதுக்கு உடனே நம்ம வந்து இடம் கொடுக்கணும். இது எல்லாமே சேர்ந்து தான் ஒரு கண்டிஷன்ஸாக நம்ம வந்து கொடுக்குறோம். நாங்கள் இப்போ நேற்றையிலேருந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க, விமான நிலையத்துலேருந்து வந்ததுலேருந்து நம்முடைய சென்ட்ரல் மீடியாலேருந்து எல்லாமே அந்த பசங்க வந்த பசங்களாக இருந்தாலும் ஏன் நம்ம அனைத்தோடைய வரி பணத்தில் தான் ஒரு நாடு ஒரு ந ஒரு நகரம் வந்து கட்டமைக்கப்படுகிறது. அது ஒட்டுமொத்தமாக அதெல்லாம் சிதைச்சிட்டு போகிற மாதிரி எல்லாமே வந்து நேற்று போகும்போது வயிற்றுச்சலாக இருக்குது. எங்களுடைய சையத் முர்துசா பள்ளியை சார்ந்திருக்கிற மேல் கூரையில் நின்று உடஞ்சி அந்த பிள்ளைங்களுக்கான டாய்லெட்டை நீங்கள் வீணடிச்சிட்டு போயிட்டோம். ஸோ கும்பல் வர்றது என்ஜாய் பண்ணுங்க, நீங்கள் ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக பாருங்கள், ஹாப்பியாக இருங்க. அதெல்லாம் நான் அதை பற்றி சொல்ல நாங்கள் யாரையுமே நாங்கள் யாரையுமே நாங்கள் வந்து எதிரியாக நாங்கள் நினைக்கிறது கிடையாது. உங்களுக்கே தெரியும், தமிழ்நாட்டு முதலமைச்சர் நேற்று எழுதின அந்த கடிதத்தை கூட நான் பார்த்தேன். ஒட்டுமொத்தமாக அந்த கடிதமே என்ன சொன்னால், நம்முடைய கொள்கை எதிரிகள் அப்படிங்கிறது வந்து கும்பமேளா நடத்துவார்கள். நம்மளுடைய அரசியல் எதிரிகள் நம்மளை நம்ம சும்மா இருந்தாலும் நாங்கள் நாங்கள் தான் அரசியல் எதிரின்னு சொல்கிறவங்க வந்து கும்மாளம் போடுவார்கள் அப்படிங்கிறத ரொம்ப அழகாக அந்த இதில் சொல்கிறாங்க. ஸோ கொள்கை சார்ந்து இருக்கக்கூடிய யாராக இருந்தாலும் சரி, நீங்கள் எவ்வளோதான் என்ஜாய்மெண்ட் பண்ணால் அந்த கொள்கை அப்படிங்கிற மனசில் நிற்கும்போது வீடு திரும்பும்போது இதுதான் நம்ம நாட்டுடைய கொள்கை, இதுதான் நம்முடைய இனம், இதுதான் நம்முடைய மொழி அப்படிங்கிற அந்த பற்று யாருக்கு இருக்கிறதோ அப்படி பற்று இருக்கிறவர்கள் கொள்கை பிடிப்போடு இருக்கிறவர்கள் கண்டிப்பாக திமுக பக்கம் நிற்பார்கள் என்ற நம்பிக்கை இருக்கு.
இல்ல, எங்க போற இடத்துல எல்லாம் திமுக பாய்சன் பாய்சன்ங்கிற மாதிரி பாய்சன் அப்படிங்கிற மாதிரி பாய்சன் அந்த மாதிரி அந்த மாதிரி சொல்லிட்டு இருக்காரு.
பாசிச பாஜகன்னு சொல்ற மாதிரி பாய்சன் திமுக அப்படின்னு சொல்றாரு. அது ஒரு சொல்லாடலை பயன்.
சரி, அது அதான் சொல்றேனே, இது வந்து ஒரு பிரச்சாரம் அப்படிங்கும்போது இவ்வளோ பேர் இளைஞர்கள் வந்தாங்களா, நான் எல்லாத்தையும் கூப்பிட்டு பேசினார். வெரி ஃபர்ஸ்ட் டைம் எல்லா தமிழ்நாட்டிலேருந்து, நான் கோயம்புத்தூர்லேருந்து சொன்னாங்க, கோயம்புத்தூர்லேருந்து வண்டி வந்திருக்கு, கேரளாலேருந்து வண்டி வந்திருக்கு, எல்லாம். ஏன்னா ஃபர்ஸ்ட் ஆரம்பிக்கிறனால எல்லாருமே ஒன்று சேர்ந்து அவருக்கு வாழ்த்து தெரிவிச்சு கூட அவர் ஆரம்பிச்சிருந்துருக்கலாம். ஸோ இவ்வளோ இங்கே யங்ஸ்டர்ஸ் நான் கேதர் பண்ணிட்டேன். அப்போ இந்த யங்ஸ்டர்ஸ்க்கு நாட்டு நடப்பு, நீங்கள் வந்து அரசியல் எதிரிகளை பற்றி பேசுங்க, அதே நேரத்தில் உங்களுடைய கொள்கை எதிரிகள் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்களா, அந்த கொள்கை எதிரிகள் பார்த்து நீங்கள் பேசும்போது அப்பா இவ்வளோ பேர் இருக்கிறாங்க, நான் எல்லா குழந்தைங்க பிள்ளைங்க மனசுல இடம் பிடிச்சிட்டேன் அப்படின்னு பெருமையாக சொல்லலாம். அந்த பிள்ளைங்களுக்கான படிப்புக்கான பணத்தை அவங்க விடுவிக்காமல் இருக்கிறாங்களா, அந்த ஏங்க அந்த பணத்தை விடுவிக்கல, என் பிள்ளைங்களுக்கெல்லாம் வந்து என் ரசிகர்கள் தான் அந்த பிள்ளைங்களாமே, அந்த பிள்ளைங்க படிப்பதற்கான பணத்தை விடுவிச்சாதான் என்ன அந்த ஒன்றிய அரசு என்று அவங்களை அவர் கேட்டிருந்திருக்கலாம். எஸ்ஐஆரை பற்றி அவர் பேசியிருந்தாங்க. இப்படி நாட்டு நடப்பு சார்ந்து பல விஷயங்கள் இருக்கு. இவ்வளோ யங்ஸ்டர்ஸ் நான் கேதர் பண்ணிட்டேன், இப்போ நான் அந்த யங்ஸ்டர்ஸ் நான் ஒரு விழிப்புணர்வு கொடுக்க போறேன்னு சொன்னால் அது நல்லா இருக்குமே தவிர ரொம்ப நேரோ மைண்டடாக அவர் பேசிட்டு போயிட்டாரோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான் எனக்கு தோன்றுகிறது.
சார், திமுக எம்எல்ஏ சொந்தமான மருத்துவமனை கிட்னி திருட்டு நடந்திருக்கு, அரசு எந்த
ஆமா, மணல்
ஆமாம், அது ஏற்கனவே நம்முடைய மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் அண்ணன் எடப்பாடி பழனிசாமி இதை சார்ந்து பேசும்போது அது சார்ந்து அந்த சட்டமன்ற உறுப்பினரும் அதற்கு பதில் சொல்லியிருக்கிறார்.
நடவடிக்கை எடுக்கலன்னு சொல்லியிருக்காரு.
சம்பந்தப்பட்ட ச சட்டமன்ற உறுப்பினர்கள் பதில் சொன்னது அது போதுமானதாக இருக்கும்.
இல்ல, பதில் இருந்தாலுமே இத ஒரு பேசு பொருளாவே மாத்திட்டாங்க. அதிமுக போராட்டத்துல ஈடுபடுறாங்க. நேற்று விஜய் பேசும்போது இந்த கிட்னி திருட்டையும் மணல் திருட்டு விவகாரத்தையும் தான் முன்னிறுத்துறாரு. இதெல்லாம் வந்து ஒன்பது சட்டமன்ற தொகுதிகளில் பெருவாரியான வெற்றி பெற்றிருக்க திமுகவுக்கு ஒரு பின்னடைவை ஏற்படுத்துறதா பார்க்க முடியும்.
இல்லைம்மா, நான் அதான் சொன்னேன், எலெக்ஷன் டைம் வரும்போது எல்லாரும் அதில் வந்து நியாயத்தன்மை இருக்குதா, அது ப்ரூவ் பண்ணப்பட்டிருக்கின்றதா, இதெல்லாம் ஒரு பக்கம் இல்லாமல் அடிச்சுட்டு போயிட்டே இருக்கிறது தான் இப்போ அவங்க வேலையை அவங்க செஞ்சுட்டு இருக்கிறாங்க. நான் திருப்பி சொல்கிறேன், நான் அது சார்ந்து சம்பந்தப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர் பதில் சொல்லியிருக்கிறாரு.
இது சார்ந்து நாங்கள் என்னென்ன செய்யணுமோ கண்டிப்பாக நாங்கள் செய்வோம்.
உங்கள் துறை சார்ந்து சார்ந்து சொல்லும்போது கூட பென்ஷன் திட்டம் வந்து கொண்டு வந்துருவோம்னு சொல்லி தான் வாக்குறுதி கொடுத்தாங்க. அந்த வாக்குறுதியவே நிறைவேற்றல. பள்ளிக்கல்வித்துறையில காலி பணியிடங்களை இது பண்ணல, பகுதி நேர ஆசிரியர்களுக்கு ஊதிய உயர்வு தரலன்னு உங்களை உங்களுடைய துறை சார்ந்து பல விமர்சனத்தை நேற்று விஜய்.
விமர்சனம் நாங்கள் ஏற்கனவே சொன்ன வாக்குறுதிகளில் இதெல்லாம் நீங்கள் செய்யலை, இதெல்லாம் செய்யணும்னு எங்களை ஞாபகப்படுத்தியிருக்கிறாங்க அப்படின்னு தான் நான் அதை பார்க்குறேன். நினச்சி அட் the maximum நாங்கள் சொன்னதையும் செஞ்சிருக்கோம், சொல்லாத நிறையா செஞ்சிருக்கோம். நிதி நெருக்கடி சார்ந்து உங்களுக்கே தெரியும். அப்படி சொல்றவர் இப்படி இந்த நிதி நெருக்கடி வேண்டும் என்று சொன்னால் அந்த ஒன்றிய அரசு ஒரு ஒதுக்கப்படக்கூடிய அந்த ரெண்டாயிரத்தி ஐநூற்றி பன்னெண்டு கோடியை ஒதுக்குனாதான் என்ன, இது சார்ந்து கிட்டத்தட்ட நாற்பத்தி மூணு லட்சம் பிள்ளைங்க வந்து பாதிக்கப்படுறாங்க, இது சார்ந்து முப்பத்தெட்டு முப்பத்தி ரெண்டாயிரம் teachers and non teaching staffs பாதிக்கப்படுகிறார்கள் என்று அவர் ஏன் அது பேசக்கூட இல்லை? சார், எங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் செப்டம்பர் மாதம் இந்த எண்டுக்குள்ளார நம்ம வந்து அடுத்த கட்டமாக நீங்கள் சொல்ற மாதிரி பழைய பென்ஷன் ஸ்கீம் சார்ந்து ஒரு பேச்சுவார்த்தை நடத்தி முடிச்சிட்டாங்க. அது தமிழ்நாட்டுடைய முதலமைச்சரோட கால், அவர் எப்படி அதை சார்ந்து அவங்க எடுக்க போறாங்க. என்னுடைய துறை சார்ந்து ஒவ்வொரு விதமாக அவங்களுக்கு என்னென்ன செய்யணுமோ படிப்படியாக நாங்கள் செஞ்சு கொண்டு தான் இருக்கோம். நாங்கள் திருப்பி அதான் சொல்றேன், நாங்கள் அப்படியே எல்லாத்தையும் செஞ்சுட்டேன்னு சொல்ல, செய்து கொண்டிருக்கின்றோம். அட் the maximum நாங்கள் செஞ்சிட்டோம். இன்னும் எங்களுக்கு நிதி வர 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 அது சார்ந்து அதையும் நாங்கள் செய்வோம். நாங்கள் செய்யாமல் இவர் யார் செய்வா என்று நீங்கள் யார் யாரெல்லாம் நீங்கள் அவர் வந்து விமர்சனமாக அதை எடுத்து சொல்றாரோ அவங்களே சொல்றது அதான் சொல்றாங்க. நீங்க செய்யாம வேறு யார் சார் செய்ய போறா, படிப்படியாக செய்யுங்க, அப்படியே எங்களுக்கும் சேர்த்து செய்யுங்க போது கண்டிப்பாக அவருக்கும் அது செய்யப்படும்.
முக்கியமா ராகுல் காந்தி வந்து அந்த வாக்காளர்கள் விஷயத்தை கையில எடுத்திருக்காரு. நேற்று விஜய் பேசும்போது அதுக்கு ஆதரவா தான் பேசியிருந்தாரு. வாக்குரிமைங்கிறதா ரொம்ப முக்கியம், அதையே வந்து கை வைக்கிறாங்க மத்திய அரசுன்னு ஒரு விமர்சனத்தை முன் வச்சு காங்கிரஸ்க்கு ஒரு ஆதரவா போறாரு. பார்த்தோம்னா அதிமுக, திமுக, பாஜகவெல்லாம் விமர்சிக்கிற விஜய் தொடர்ந்து காங்கிரஸ்க்கு ஒரு இணக்கமாகவே போறது வந்து ஒருவேளை கூட்டணிக்கு உள்ள இழுக்க வாய்ப்பா இருக்குமா காங்கிரஸ்?
இல்லை, இது அரசியல் சாதனை நான் பார்க்கலாமா? இது வந்து ஒட்டுமொத்தமாக நம்ம ஜனநாயக கடமை அப்படின்னு வரும்பொழுது வாக்காளர்களை வந்து நெருக்கக்கூடிய விதத்தில் யார் குரல் கொடுத்தாலும் அது கண்டிப்பாக அது ஒரு திமுகவோட குரலாகத்தான் அதை நான் பார்க்கிறேன்.
நான் பால்பண்ணம் டு துவாக்குடி சர்வீஸ் சாலை அப்படியே கிடப்பிலே இருக்குது. அது என்ன?
கடப்பில் இல்லை, அது இப்போ நூறு கோடி ரூபா அது ஒதுக்கீடு செஞ்சிருக்காங்க. இப்போ அது சார்ந்து எவ்வளோ இப்போ வித்து நம்ம கொடுக்கணும் சர்வீஸ் ரோடுக்கு, அது வந்து முப்பத்தி மூணு மீட்டர் மீட்டரா இல்லை நாற்பது மீட்டரா அப்படிங்கிறதெல்லாம் அது இருக்கின்றது. அட்லீஸ்ட் ஒரு ஃபேஸ்லனாச்சும் நம்ம அதை ஆரம்பிச்சிடணும் அப்படிங்கிற மாதிரி நம்முடைய முதலமைச்சர் அலுவலகத்தை நாங்கள் சொல்லியிருக்கிறோம். ஏன்னா எங்களை பொறுத்த வரைக்கும் சர்வீஸ் ரோடு நீங்கள் அமைச்சிங்கன்னா அது வந்து பயனுள்ளதாக இருக்கணும், அர்த்தமுள்ளதாக இருக்கணும். சும்மா நானும் ஒரு சைடில் ஒரு காம்பவுண்ட் சுவர் வச்சுட்டேன்னு பார்த்தீங்கன்னா சர்வீஸ் ரோடு யாரும் பயன்படுத்த மாட்டாங்க. திருப்பி டூ வீலர்ஸ்லாம் மெயின் ரோட்டில் தான் போக போவாங்க. ஸோ அந்த மாதிரி இல்லாமல் பண்ணக்கூடிய திட்டம் வந்து அது ப்ராப்பராக முறையாக பயன்படுத்தக்கூடியதுக்காக அது இருக்க வேண்டும் என்று நாங்கள் சொல்லியிருக்கோம். அட்லீஸ்ட் ஃபர்ஸ்ட் ஃபேஸ்லனாச்சும் நாங்கள் கேட்ட மீட்டர்ஸ்க்கு நீங்கள் கொடுங்க அப்படின்னு நாங்கள் கேட்டிருக்கோம். அது நல்ல செய்தி கண்டிப்பாக வரும்.
சார், பெரம்பலூர் பிரச்சாரத்தை ஸ்கிப் பண்ணியிருக்காரு. நீங்க அவருக்கு சொல்ற அட்வைஸ் என்ன? ஏன்னா நிறைய பேர் வெயிட் பண்ணி நைட் மிட் நைட் வரைக்கும் வெயிட் பண்ணி.
சரி, அது ப்ராப்பர் திட்டமிடல். ஏன்னா இப்போ நீங்கள் சொல்லும்போது இப்போ திருச்சி மாவட்டத்துக்கு வரும்போது எடுத்த உடனே பேசும்போதே மைக் அவருக்கு வந்து மக்கர் பண்ணிடுச்சு அப்படின்னு சொன்னாங்க. காலம்பரம் பார்த்தேன், நேற்று நைட்லேயே நம்ம சொன்னாங்க. இல்லை, அவங்க பேச ஆரம்பிக்கும் போதே சரி, ஒரு திட்டமிடல் எக்ஸ்பீரியன்ஸ் அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக வந்து தேவையில்லையா. இன்றைக்கி ஒரு கூட்டத்துக்கு வராங்க, இவ்வளோ பெரிய கேதரிங் பண்ணுறாங்கன்னா யாருமே வந்து வருகின்ற வேன் மைக் வச்சுக்கிட்டு கூட யாரும் அதை நம்பி வர மாட்டாங்க. சுற்றி வட்டாரத்தில் மிகப்பெரிய ஒரு மைக் செட்லேருந்து அந்த ஸ்பீக்கர்ஸ் வச்சாதான் அவங்க பேசுறது தெரியும். அது எங்களை விமர்சனம் பண்ணாலும் சரி, பாராட்டினாலும் சரி, அறிவுரை சொன்னாலும் சரி, மக்களுக்கு என்ன சொல்ல வராரு உள்ளபடியே அவர் தெளிவாகத்தான் அந்த கருத்துக்களை சொல்ல வருகிறாரா அப்படிங்கிறது கூட யாருக்குமே தெரியாமல் போயிடுச்சு. ஸோ அது திட்டமிடலில் வந்து அவங்க ப்ராப்பராக இல்லை அப்படிங்கிறத.